அந்தியூர் டு பவானி ரோட்டில் ஒரு ஒரு கிலோமீட்டர்லேருந்து அரை கிலோமீட்டரில் ஒரு பதினஞ்சு சென்ட்லேருந்து முப்பது சென்ட் ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சுருக்கீங்க கமர்ஷியல் பர்பஸ்க்கு. இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. நமக்கு தெரிஞ்ச ஒரு கிளைண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது சென்ட் வந்து வாண்டடாக இருக்குதுங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டி இருந்தால் உடனே டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ணியிருக்கோம். செம்பிள் சம்பளி ஸ்கூலுக்கும் நியர்பையில் ஒரு முப்பது சென்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, பூங்காட்டாங்கடை ஐஸ்வர்யா காலேஜுக்கும் நியர்பையில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு சென்ட்டும் பார்த்தீங்கன்னா ரோட்டு மேலே பார்த்துருக்கோம். ஃபுல்லாக எல்லாமே பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ்லேயே இருக்குது. நாம் பார்த்த ப்ராப்பர்ட்டியில் எதுவும் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் கீழே டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ராப்பர்ட்டியும் மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே தாங்க இருக்குது. ஃபுல்லாக ரோடு பேஸு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தொட்டி பாலத்துலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸை ஃபுல்லாக எல் ஷேப் ரோட் பேஸில் மொத்தம் எண்பது சென்ட் இருக்குங்க. எண்பது சென்டில் முப்பது சென்ட்லேருந்து பிரித்து தரதா சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தேவைப்பட்டாலும் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மயிலம்பாடிக்கும் நியர்பையில், மயிலம்பாடினா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு அதே மாதிரி எண்பது சென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குது. அதுவும் ஃபுல் ரோட் பேஸ் தான். ஒரு கமர்ஷியல் மில் அமைக்கிறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்டவங்களுக்கு டிஸ்பிளே தெரியக்கூடிய